தேதி வந்த நீங்கள் 12 நாள் ஆயிட்டுன்னு.
12
ஸோ 12 நாள் எப்படி போச்சுன்ட்டு தெரியல. அம்மா இப்போ வந்து 12 நாள் ஆயிட்டு 12 நாளாக வந்து ஒரு விஷயத்த நோட் பண்ணி இருக்கிறோம். மனசு சரியான சோர்வடைஞ்சிட்டு திடீரென்னு மனசு சரியான சோர்வடைஞ்சு.
அது என்ன சரியா
நான் வந்து ஒரு தைரியமாக இருந்தேன்.
பாட்டெழுது அது நாயகன்.
எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் திடீரென்று மெலிஞ்சு கொண்டு போகிறேன்.
மெலிஞ்சதும் இல்லை மற்றதும் சரி.
அது நல்ல சரியான தண்ணி விட களைப்புன்னு சொன்னால் அப்படி பகலில் மட்டும் இல்லை, இரவில் கூட பாத்ரூம் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா பாத்ரூம் பெறும்.
உங்களுக்கு தெரியும், பயப்பட மாட்டீங்க. அது என்ன வந்தது?
குத்தினீங்களோ?
இல்லை இல்லை, அது நோமலாக
ஐயோ.
ஜோக்குண்டா?
என்ற கடவுளே.
என்னங்க?
100.
சீனி எல்லாத்தையும் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
நான்
நீங்கள் அம்மா? ஸோ அம்மா எங்களோட வீட்டுக்குன்னு சொல்லி வந்து இப்போ கிட்டத்தட்ட 10 நாளாக ஆயிட்டு போல இருக்கேன். அம்மா
இன்றைக்கு எத்தனாம் தேதி?
முதலாம் தேதி வந்த நீங்கள் 12 நாள் ஆயிட்டுன்னு.
12 12 12.
ஸோ 12 நாள் எப்படி போச்சுன்ட்டு தெரியல. ஸோ நீங்கள் வீடியோவில் எல்லாம் பார்த்துருப்பீங்க தானே, அம்மா எங்களோட நல்ல மாதிரிக்கு பயணித்து கொண்டிருக்கான்னு சொல்லி எல்லா வீடியோவுமே சொல்லியிருப்போம். அதே மாதிரி தான் அம்மா வந்து எங்களுக்காக நிறைய நிறைய சமையல்கள் எல்லாம் சமைச்சு எங்களுக்காக வயிறார நல்ல சாப்பாடுகளும் தந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ வந்து அம்மா இப்போ வந்து 12 நாள் ஆகிட்டு 12 நாளாக வந்து ஒரு விஷயத்த நோட் பண்ணியிருக்கிறோம். என்ன அதாவது வந்து அம்மா வந்து இப்போ 12 நாள் ஆயிட்டு 12 நாளாக எங்களோட வீட்டில் ஒரு மாற்றம் ஒன்று நடந்தது.
என்னது?
ஸோ அதை வந்து அணு வந்து கண்டுபிடிச்சி அம்மாட்ட சொல்லி அம்மா லண்டன்லேருந்து வரைக்கே ஒரு மிஷின் ஒன்று கொண்டு வந்தவா.
ஆ ஆடு
என்ன அதாவது வந்து சுகர் செக் பண்ணுற மிஷின் சொல்லி ஒரு மிஷின் ஒன்று கொண்டு வந்தவா. அப்போ நேற்றைய தினம் பிறையினாக்கெல்லாம் செக் பண்ணப்பட்டது.
செக் பண்ணி பார்த்தா நோமல் என்ன கொஞ்சம் அது
ஸோ அவருக்கு வந்து கொஞ்சம் கூட இருக்கின்ற மாதிரி தான் சொன்னேன்.
அது பின்னேறம் என்றபடியா
சாப்பிட்டு பின்னீரம் சாப்பிட்றேன்னு எடுத்த அப்படி காட்டியிருக்கு போல இருக்கு.
ஓ மற்றது வந்து எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் திடீரென்று மெலிஞ்சு கொண்டு போகிறேன்.
மெலிஞ்சதும் இல்லை மற்றதும் சரி.
அடிக்கடி
அடிக்கடி யூரின்
தண்ணி விட.
ஓ மற்றது நல்ல சரியான தண்ணி விட களைப்புன்னு சொன்னால் அப்படி பகலில் மட்டும் இல்லை, இரவில் கூட பாத்ரூம் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா பாத்ரூம் பெறும். பாத்ரூம் போனால் தண்ணி குடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு களைப்பாக இருக்குது.
சரியான தண்ணி விட
அப்போ நிறைய பேரும் சொல்லி கொண்டு தான் இருக்கிறாங்க, வசந்த் வந்து நல்லா மெலிஞ்சு கொண்டு போகுது, என்னென்னு தெரியல, ஒருக்கா போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கொண்டு இருந்தவங்க. அப்போ நேற்றைய தினம் அம்மா கேட்டவங்க, அப்படி சுகர் ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். மற்றதுங்கிற செமினா வந்தவா, நான் துக்கா வந்தவா, நேற்றைய தினம் துக்கா வந்து தனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுக்காம் இப்படித்தானா ஒரே தண்ணி விடாக்குமா, பாத்ரூம் போகுமா, சுகருக்கு அறிகுறியாமுன்னு சொல்லி பயப்படுத்தி போட்டு ஆள் போட்டுது.
அவ குத்தி பார்க்கணும்னு இருந்தவா பிழைச்சிட்டு பிறகு.
அப்போ இன்றைக்கு வந்து அம்மா அவங்க பாருங்க மிஷினை ரெடியாக கையில் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த ஊசியை பார்க்க பார்க்க எனக்கு நெஞ்சுக்க பார்க்க பார்க்கன்றது.
அங்கே எல்லாம் இங்கே எல்லாம் மாமா குத்துறது வித்தியாசம். இப்படி நீல ஒன்று தருவி நம்ம நீல கிளிப் மாதிரி இப்படி திரும்பி பார்க்க ஒரு குத்து.
அது கஷ்டம்.
இது என்ன மாதிரி அம்மா, இது இப்போ என்ன மாதிரி பார்க்குறது?
இது மிஷின்.
என்ன மாதிரி பார்க்க வேண்டாம். இதுக்கு இது மிஷின் இதான் அந்த ரீடிங் சொல்ல போகுது உங்களுக்கு என்ன மாதிரி இருக்காது.
ஓ அந்த ம்
இதுக்குள்ள இந்த இதை இந்த கிளிப் என்னென்னு சொல்கிறது, டெஸ்டிங் ஸ்ட்ரிப்ஸ்ன்னு சொல்கிறது, அது இருக்கா.
ஊசி ஊசி ஆ
அப்போ அதை எடுத்து இதுக்குள்ளே போடணும்.
ம்
சரியா? இப்படி வளம் இருக்குது, இந்த கருப்பு உள்ளுக்கு போகணும். அதை உள்ளுக்கு போட்டுருக்கணும்னா இப்படி வரும். ஆன் பண்ணி இந்த ரெடி இப்போ அது சரியா ரெடி என்னோன்னா இது ஊசி. இது எங்களுக்கு ஒவ்வொரு அளவுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஆழத்துக்கு ஏற்ற மாதிரி
இப்போ சில பேருக்கு மொத்த இதுதானே
எனக்கு மெல்லிசு
வசந்த கொஞ்சம் மொத்தம் தான் பெருசா
அது கொண்டாங்க.
பேர் கதைக்கு எனக்கு வெறும் சொப்ட் உங்களோட சொப்ட்.
இப்போ நான் இவருக்கு ஒருக்கா குத்த போகிறேன்.
ஓ இது குத்தினா பிறகு என்னென்ன இதில் அளவு காட்டும்?
அது காட்டு ரத்தத்தை இதில் வைக்க வேணும்.
ஓ ரத்தத்தில் இதில் வைக்கணும் சரியம்மா.
ஓ
அளவு என்ன மாதிரி 100க்கு அப்படி
அதெல்லாம் காட்டுங்க முக
இல்லை இல்லை, அது நோமலாக காட்டு.
வருமாம்மா? ஐயோ
ஆமா வசந்துக்கு தடிப்பான தோலம்மா கொஞ்சம் பெருசா விட்டுக்கோ.
அம்மா, எனக்கு ஊசி என்றாலே உண்மைக்கு பயம்.
ஓகே, இது ஊசி இல்லையா?
போன வருஷம் எனக்கு நாய் ஒன்று கடிச்சது.
ஓ
நாய் ஒன்று கடிச்சு ஊசி போடுற பயத்தில் நான் ஊசி போட போகல.
எப்போ ராய மாதிரி கதைக்க போறீங்க தெரியாது.
அதான் இப்ப செஞ்சு வருதுங்க அந்த விளையாட்டு. அதுதான்
அதே மாதிரி ஒருக்கா காய்ச்சல் ஒருக்கா வந்தது.
ஆமா, அதான் அந்த விளையாட்டு காட்டுது ஒரு ஆளுக்கு தண்ணி விட்டாக்குது அடிக்கடி.
இல்லை காய்ச்சல் ஒருக்கா வந்து சும்மா நன்னாவோட போய் ஊசி போட்டு மயங்கி விழுந்து
ஓ மயங்கி விழுந்து.
இது ஊசி போடுற அளவுக்கு உங்களுக்கு தெரியாது. நேற்று அவர் என்ன சொன்னவர்,
தெரியாது.
ஓ தெரியல, எறும்பு புள்ளி எறும்பு அடிச்ச மாதிரி இருக்கு.
ஒன்றுமே தெரியலையே. அதுவும் இல்லை, அப்படியும் இதாது
அதுவும் இல்லையே.
அப்படியும் இல்லையே.
இல்லை.
அப்புறம் ஒரு அணுகு முருகா செக் பண்ணி பார்ப்போம்.
இல்லை எனக்கு இல்லை, நான் எனக்கு எல்லாம் செக்
ஆனால் நீங்களும் மெல்லிசா தான் இருக்கிறீங்களே நம்ம.
சரி
பண்ணினாங்க, சுவரும் இல்லை ஒன்றும் இல்லை எனக்கு. நான் அந்த எனக்கு தம்பி மூட்டம் எல்லாம் செக் பண்ணாங்க, ஒன்றுமே இல்லை எனக்கு.
எப்போ செக் பண்ணீங்க?
சரி போனாங்க. இப்போ ஆம்பளை பிள்ளை பயந்து பயந்து வராமல் இது என்ன இது இப்படி வச்சு, ஐயோ என்ன கிளீன் ஒன்றும் இல்லை,
அதுதான் குத்துவேக்கால் அம்மா அந்த மிஷின்
ஐயோ அம்மா சரிங்கம்மா, அம்மா சரிங்கம்மா.
ஒன்றும் இல்லையா? இல்லை இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
நீ டக்குன்னு குத்துங்க வச்சு
ஓ இல்லை, நான் நீள தானே இருக்கிறது.
அது பயப்படாத என்ன அங்க வசந்த காட்டு
இல்லை அது போட்டுது, நீங்கள் இங்கே இதை மூடி போட்டுது. ஆ
நீ அப்படி ஃபுல்லாக ஆளு.
நாங்க இந்த பிறகு உங்களுக்கு தெரியும், பயப்பட மாட்டீங்க.
இது என்ன கோதலாயிரு
அது என்ன வந்ததோ
சரி
குத்தினீங்களோ?
சப்புல கிளிப் அடிச்ச வேண்டாம்.
நோவே இல்லையே.
ஆ அதைத்தான் சொன்னா கேட்டா தானே.
வேலை பாருங்க, ரத்தமும் இல்லை போ அல்ல.
ரைட் சரி, இந்த ரத்தத்தை இதில் வைக்கணும், நடுவில் இருக்கு அதுக்கு. ரைட், அடே ரத்தம் வரவே இல்லை.
ரத்தம் காணா பிசுக்குங்க நல்லா.
ஆ இல்லை, இப்படி இப்படியே நில்லுங்க வா, அம்மத்தி பிடிச்சோ நில்லுங்க வா, நில்லுங்க.
வரையில வரையில ரத்தம் வரையில. மத்துக்கோ ரத்தம் வரட்டும்.
இல்லை அப்படியே வேணாம் வேணாம்.
கடவுளை கும்பிடுங்க, கடவுளை கும்பிடுங்க.
என்னத்தை கும்பிட்டான்
பாருங்க பாருங்க.
என்ற கடவுளே.
என்னங்கோ?
100.
சீனி எல்லாத்தையும் குறையுங்க.
சீனியெல்லாம் கூட கட்டுமா வேணுங்க கூட்டிட்டேங்க.
3 2 மடங்குக்கு ஒரு 9.9 வீதம் தான் குறையா.
சுவர் எனக்கு.
சுகர் இருக்கு, அது சந்தோஷம் பெறுவோம்.
நான் கிண்டின தொழிலெல்லாம் நாங்களும் சாப்பிட சரி, யாரும் கொடுக்க தேவையில்லை.
ஆனால் எனக்கு சுவருக்கான அறிகுறி ஒன்றுமே தெரியலை.
அதான் போய்க்கொண்டு யூரின் போகுது, தண்ணி விட ஆக்குது, மெலிஞ்சிட்டீங்க, நல்லா கொட்டி போட்டுட்டீங்க.
அதானப்பா யூரின் போய்க்கு வந்துருக்குறீங்களடா. குறையுங்க குறையுங்க.
என்னம்மா கூட இருக்கோ?
கவலைப்படாதீங்க. ஆனால் சில நேரம் நாங்கள் பின்னேரம் எடுத்து பார்ப்போம், எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம்.
ஒருக்கா சாப்பிட்டுட்டு வசந்தம் எடுத்தும் பார்ப்போம் என்ன?
ஓ பின்னேரம் எடுத்து ஓ சாப்பிட்டுட்டும் எடுத்து பார்ப்போம்.
ஓ சாப்பிட்டுட்டு இருக்கா.
நான் பின்ன அப்படியே வச்சிருக்கிறேன், சாப்பிட்டுட்டும் எடுத்து பார்ப்போம்.
ம் ஏன்னா அண்ணாக்கு எவ்வளோ அண்ணன்டதாம்மா?
யோசிக்காதீங்க, கழுவுங்க போய் கழுவுங்க.
8.
8.
8 7.
இவருக்கு 10. ஆ இங்கே அப்போ
அதான் நீங்கள் அடிக்கடி எழும்பி அது மருந்துகள் போட சரிதானே?
யாரும் முடிய.
மருந்துகள் பாவிக்கிறதோ?
இல்லை அது டாக்டர் இப்போ நீங்கள் இப்போ என்ன, நான் டாக்டர் இல்லை தானேடா. இது எங்களுக்கு அவங்க தந்து எங்களை செக் பண்ணுறதுக்கு தராங்க.
ஆமாம், நார்மலாக உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்?
இப்போ அணுவுக்கு செக் பண்ணி பார்ப்போம்.
ஆ எனக்கு 6க்குள்ளே இருக்குது.
உங்களுக்கு நார்மலாக?
அம்மா என் மனசு
ஆ
சில நேரம் 8.
திருப்தி,
ஆ
ஆனால் நேற்று கொஞ்சம் கூட இருந்தது.
எனக்கு மனசு திருப்தி ஆகணும்னா உங்களுக்கு முக செக் பண்ணுவோம். இது ஒரு சொட்டு நோவுமே தெரியல.
குத்தானண்டி குத்தானண்டி.
இல்லை இல்லை, எனக்கு மனசு உடைஞ்சிட்டு, டக்குன்னு உடைஞ்சிட்டு.
ஏ உடைஞ்சு
என்னன்னு தெரியல. நீங்கள் உங்களுக்கு செக் பண்ணால் தான் மனசு திருப்தியாக இருக்கும்.
இந்தியாப்பு எனக்கு ஆ சரி
சரிங்க.
ஒருக்கா செக் பண்ணுவோம் அம்மா அணுவுக்கு.
பிரச்சனை எத்தனை குத்து வாங்கினாங்க.
ஆத்தே சுவர் வருத்தமான சேவம் ஏதாவது இல்லை.
அது சரி.
அது
அது நீ என்ன, நீங்கள் வந்து திடீர்னு நல்லா மெலிஞ்சிட்டீங்க.
சுகர்
ஓ முகம் வந்து டக்குன்னு இப்படி ஒடுங்கிட்டு உங்களுக்கு.
வந்து சீனி சாப்பிட்றதால தான் வாரது இல்லை, சரியா?
அப்போ
அது வந்து எல்லாம் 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 சுகர்
சாப்பாடு
ஆ இனி சோளா எல்லாம் குடிக்கக்கூடாது.
அது வந்தால் பிறகு தான் சுகர் சாப்பிடக்கூடாது. அதுவும் பெப்சி கோக் துண்டா
ஆ ஆமாம்.
ஆத்தே ஒரே சோடா தான் குடிக்கிறது.
நீங்கள் ஒரே சோடா தானே குடிக்கிறீங்க.
அந்த தயவு செய்து சோடா எனக்கா நீங்கள் நீ வேண்டாங்க.
ஏ நாங்கள் குடிப்போம், உங்களுக்கு
பார்த்தீங்களா பார்த்தீங்களா?
தொதலெல்லாம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் கடவுளே நல்லா கலந்த துண்டு எடுத்து நான் சாப்பிடுவேன்.
ஆனால் அந்த ஊசி குத்துறதே தெரியல.
அதான் இது அப்படி தெரியாது உங்களுக்கு.
ம் உங்களுக்காக நான் இந்த ரத்தத்தை கொடுக்க வேண்டிய எனக்கு இல்லை நோம்பு.
நல்ல ஒரு மிஷின் உண்டு.
அது என்ன சரியா?
மனசு சரியான சோர்வு அடைஞ்சிது. திடீரென்று மனசு சரியான சோர்வு அடைஞ்சிது. நான் வந்து ஒரு தைரியமாக இருந்தால் எல்லாரும் சொல்ல சொல்ல எனக்கு சோறாக இருக்காதுண்டு.
நான் ரெடியாக வச்சு போட்டுறேன். நீங்கள் அமர்த்த தேவையில்லை, சரி
சரி நல்லா இருந்தா
அவ்வளோதான்.
நானும் ரத்தம் டக்குன்னு வருதானாவா?
நான் நல்ல
நல்ல மனசுல
அது அதான் அதான் இப்படி
ஏன் இன்றைக்கு மாடு அப்படி அமர்த்த என்ன உங்களுக்கு கேட்டோன்னே தலை சுற்று இல்லை.
ஐயோ, இதெல்லாம் செக் பண்ண அப்புறம் லைட்டாக தலையை சுற்றுற மாதிரி கிடக்கு.
அப்படியோ?
இப்படியே வச்சிருங்க, அமர்த்தாதீங்க.
சத்தியமாக இதெல்லாம் கேட்ட அப்புறம் தலை சுற்றுற மாதிரி கிடக்குது.
ஏ உங்களுக்கு கூடிட்டு
கண்ணெல்லாம் புகையடிச்சு போகிற மாதிரி.
மனம் மனம் மனம்.
இங்கே வந்து மற்ற இதெல்லாம் நான் பார்க்குறது என்ன?
என்ன இப்படி மிஷின்
பிசுங்க.
இந்த எங்க எப்படி மிஷின்?
இங்கேயும் இருக்கு. ஓ
கையுமா வச்சுக்கு.
ஏன் மாட்டுதான்
ஐயோ, என்ன சத்தத்தோட மிஷினே கொண்டு போடுதோ.
இந்த ஆஃபில் வருது.
ஓ சார்ஜ் இல்லையே?
இல்லை, தான் பேட்டரியை மாற்றி பார்ப்போம். பேட்டரியை கலட்டி பார்ப்போம்.
ஆனால் ஒரு நோவு இல்லை உண்மையா? என்ன
ம்
ஓ ஒரு நோவு இல்லை.
ஒரு நோவு இல்லை. உண்மையா ஒரு நோவும் இல்லை எனக்கு.
எனக்கு நேற்று கூட தான் கொஞ்சம் பின்னிரம் 13ல மேலே.
எத்தனைண்டா உங்களுக்கு? ஆ ஏ நீங்கள் என்ன சொன்னீங்க? டீ குடிக்கிறீங்க?
இந்த இது ட்ரிங்க்
ஆ ஆ.
வேண்டாமே,
ஆனால் முறைக்கு
மற்ற நீ வந்து
இல்லை அமர்த்தாதீங்க.
வசந்த் வந்து சீனி கொஞ்சம் குறைவு தானே சாப்பிட்றது.
ஓ நான் சீனி ஆனால் சோடா
ம்
ஓ சோடா குடிக்கிற மட்டும் அவ்வளோ இங்கே இனிப்பு சாப்பாடே குறைவுன்னு சொல்லலாம்.
குடிக்கிறது மட்டும்தான். மற்றும்படி நான் இனிப்பென்று சாப்பிட்றது தானே. டீ குடிக்கிறேன்டாலும் மதிய காலையில் மட்டும்தானே.
எங்களை வந்து அந்த மற்ற மாதிரி இல்லை, நாங்கள் இங்கே பார்க்குறோம் 90 அப்படியே மற்ற அம்மாண்டா இப்படி இதே நம்ம வசந்தி கூட நிற்குது நல்லா கூட.
ஓ உங்கள் நாங்கள் வந்து இந்த 100 நான் ஒருக்கா செக் பண்ணிக்க எனக்கு ஓகே இருந்தது.
ஓ
பின்ன டபுள் மடங்கு இல்லை நிற்கிது.
ஆ
அவையில் 6 தான் நிற்கணுமாண்டா, இது டபுள் மடங்கு கூட.
அப்பா
சுபிள் மடங்குக்கு ஒரு கொஞ்சம் 0.5 குறை.
ஓ
ஓ டபுள் மடங்கு தான் கிடையாது. போவேண்டா.
அட கடவுளே. சரி அப்போ வசந்திக்கு நீ இனிப்பு சாப்பாடு இல்லை. நீங்களும் அம்மா சொன்ன மாதிரி இந்த ப்ரௌன் சுகரை பாவிக்கலாம் நாங்கள்.
ம்
அம்மா எனக்கு சுகர்னா நான் சந்தோஷத்தை பார்த்தீங்க.
ஏன் அப்படி சொல்கிறீங்க பார்த்தீங்க?
முதல்ல எல்லா பிள்ளைக்கும் விட்ற பிளான் நீங்கள்
சோடாவில் குடிக்காங்க.
கொஞ்சம் அமர்த்தி விடமா?
மாற்றி விடுங்க. இன்னும் திரும்ப
தெரியல, அதான் பிரச்சனை. வடிவாவே. ஆ
பா பா பா
காட்டுங்க எப்படி கொண்டு
நான் 5.6.
என்ன இல்லை நோமல்.
இல்லை, ஒன்றும்
எனக்கு ஒன்றும் இல்லை. என்ன உடம்பு அப்பான்ற உடம்பு
அப்போ ஹாஸ்பிட்டல்
அப்பா ஓ அப்பா அந்த சும்மா நேரி பிடிக்கிறது ஆனால் அப்பாவும் இல்லை நோமல்.
அடிச்சு கேட்டுருந்தீங்களா? ஆனால் அவரை பார்த்தா நேரி பிடிப்பு மாதிரி ஆள் தெரியல எனக்குண்டா.
அப்போ போய் சொல்கிறாரோ தெரியும் சில வேலையில்.
அதான் கேட்குறேன். அதான் எனக்கு இது இந்த
ஓ ஓ
என்ன பொய் சொல்கிறாரு போல இருக்கு.
போய் சொல்கிறாரோ நாங்கள்.
மருந்துகளை பார்த்தா எனக்கு கிணக்க போன மாதிரி கிடந்தது.
ஆ எனக்கு கால் பண்ணி கேட்குறேன். இப்போ என்ன இவ்வளோ ஊசியெல்லாம் கொண்டு வந்து
நான் நினைக்கல, துளியும் நினைக்கல எனக்கு சுகர் வரும்னு சொல்லி. நான்
சரி, இது
நான் நினைக்கல வசந்துக்கு சுகர் வருமண்டு.
சுகருக்கான சாப்பாடு எதுவுமே சாப்பிட்றதில்ல.
சுகர் இல்லை, அதான் இப்போ சொன்னேனே அம்மா.
நான் கட்டாயம் மருந்தெடுக்க போகிறேன்.
ஆனால் அம்மா
அதாம்மா டயபெட்டிக் இனிப்பால் வர்றது இல்லை.
சாப்பாட்டு வகையிலையும் இருக்கு என்ன?
சாப்பாடு வகையிலையும் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது. சரி, உடனே மாற்ற போகிறார்.
ஆ
ரெஸ்ட் இல்லை, உண்மைதான்.
மாற்ற போகிறார். இருக்குது, கன விஷயங்கள் இருக்குது. இனிப்பு சாப்பாடெல்லாம்
உண்மைதானே, ரெஸ்ட் இல்லை தானே எங்களுக்கு.
Stress stress okay.
மற்றது என்னண்டா இது சொன்ன மாதிரி வசந்தன் சொல்லுவாங்க, உங்களோட அக்காவுக்கு இருக்கு, அண்ணாக்கு இருக்கு, அதுதான் சில வேளையில் அப்படியும் வரலாம்.
அப்போ கவனமாக இருக்க வேணும் நீங்கள். இல்லை, அது இது ஜீன்ஸ் அந்த பரம்பரை தான்.
ஓ என்னடா உங்களோட அக்காவுக்கு இருக்கு, உங்களோட அண்ணா பிரசவத்தினால கொஞ்சம் மெலிவு மெலிவு சொல்கிறேன்.
சரி.
அந்த இது இதே இருக்கலாம். சாப்பாடை கண்ட்ரோல்
சரி, அதை பற்றி கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க.
ம்.
சாப்பாட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்க.
அப்படியே கண்ட்ரோல் பண்ணீங்க.
நீ ஆடு மாடு இந்த ஃபேட் சாப்பாடுகளை குறைச்சி சாப்பிடுங்க.
ஐயோ அதுவும் சாப்பிடக்கூடாதோ?
சரி.
இல்லை, சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை, குறைச்சி சாப்பிடுங்க.
குறைச்சா நீங்கள் குத்தரிசி சோறு.
ஏனென்றால் குத்தரிசி சோறு, வெள்ளை சோறு துண்டா கூடாது.
வெள்ளை சோறு சாப்பிடக்கூடாது நம்ம உண்மைதானோ?
வெள்ளை சோறு
ஆனால் நாங்கள் இது சாதாரணமாக நினைக்கிற மாதிரி உங்களுக்கு நல்லா கூட நிற்கிது தெரியுமோ?
அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போவோமாம்மா?
சரியா கூட நிற்கிது.
ஒருக்க போய் நீங்கள் செக் பண்ணுறது நல்ல.
நல்லமே ஏன்டா இவ்வளோ கூட
நாளைக்கு
ஒரு இல்லை, அது எனக்கும் ஒரு மாதிரி இருக்குது.
நிற்கிறீங்க?
இல்லாட்டி பின்னேரம் செக் பண்ணி போட்டு
ஆனால்
பின்னேரமும் செக் பண்ணிட்டு, ஓ
நாளைக்கு போய் பாருங்க. நாளைக்கு
பின்னேரம் ஒருக்கா செக் பண்ணி நல்லா வடிவா சாப்பிட்டுட்டு.
பின்னேரம் ஒருக்கா செக் பண்ணி போட்டு, மற்ற இன்றைய ஃபுல்லாக நான் தண்ணியும் குடிக்காமல் இருக்க போகிறோம் ஒருக்கா,
ஆ ஆ
ஏ ஆ குளிர் தண்ணி
வெறி தண்ணி.
நீங்கள் ஃப்ரிட்ஜ் தண்ணியை நிப்பாட்டுங்கோ.
அது
ஓ பார்ப்போம் அது ஏண்டா சில
நிப்பாட்டிட்டு இந்த சோடா கீடா எல்லாத்தையும் நிப்பாட்டுங்கோ. குத்தரிசி போடுங்க, இன்றைக்கு போடுங்கோ.
குத்தரிசி, இன்றைய குத்தரிசி.
இனி வந்து இங்கே சூடாகன்ற இல்லை.
நீங்கள் வேணுமெண்டா சின்ன வேண்டி பேசாமல் குடிச்சிட்டு போங்கோ.
ஓ நான் குடிச்சிட்டு வேண்டி
அரையும் கொண்டுட்டு அவருக்கு காட்டாதீங்க.
உங்களுக்கு எதையா அதான் சொல்லிச்சு பார்த்தீங்களா, அந்த சுகர்காரருக்கா மினி போல கண்டா விருப்பம்.
கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு. இல்லை, அதுதான் அப்படித்தான்.
ஆனால் எனக்கு இனிப்புகளை கண்டா விருப்பம் இல்லையே.
இன்னும் வேற தான் பெற போகலாம்
எனக்கு எது முறைப்பா சாப்பிடும் மாதிரி தான் இருக்கும்.
ஆ இனி அது வந்த
உங்களுக்கு மயங்கி உள்ள வரும் அப்படி என்ன இல்லை சொல்லுறேன் இல்லை அப்படி உண்மைதானோ?
நீங்கள் ஒன்றும் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஒரு பர்சனுக்கு சோறண்டா சிரிக்கிற பஞ்சாதி வா தான் இருப்பான்.
இதுக்கு என்ன அழுதாலும் உண்டு அஞ்சலிச்சாலும் உண்டு.
பாவம்.
நாங்கள் என்ன தெரியுது இப்போ
வருத்தம் போக போகிறது கிடையாது.
ஒரு ஆறுதலா ரெண்டு வார்த்தை கதைப்போம், கவலையா ரெண்டு
சாப்பாடுகளை வந்து
நல்ல மரக்கறியெல்லாம் கூட
வார்த்தை கதைப்போம்.
ஓ அப்படி வேறு மரக்கறியே சாப்பிட்ற இல்லையா மாசம்?
சாப்பிடுங்க. சாப்பிட்றீங்க
மரக்கறி சாப்பிட்றது.
Germany மரக்கறி சமைக்கிறீல்ல?
ஆ உங்களுக்கு அதான் சமைக்கிறது. பைத்தங்காயில் நேற்று போட்டு கொடுக்க நீங்கள் சாப்பிட இல்லை?
ஓகே, கட்டு மரக்கறியை கூட எடுங்க.
ஓ ஓ பைத்தங்காய் சாப்பிட இல்லையம்மா? ஓ மரக்கறியை கூட எடுத்து பின்னேரம் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் போய் சரி நீங்கள்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் கட்டாயம் பின்னேரமும் ஒருக்கா பார்த்துட்டு என்ன மாதிரி என்று முடிவை சொல்லுவோம்.
நாளைக்கு போவோம். சரி,
ஓ
என்ன ஹாஸ்பிட்டல் போகிறதோ இல்லாட்டி சாப்பாட்டு கொண்டு உண்டு.
இல்லை
பின்னேரம் வரைக்கும் ஒருத்தருக்கும் சொல்லாங்க.
அண்ணாக்கு நான் கால் பண்ணி சொல்லிட்டு ஏ
இப்போ ஒருத்தருக்கும் சொல்ல வேண்டாம், இப்போ ஒருத்தருக்கும் சொல்ல வேண்டாம்.
இப்போ சொல்லு. இவங்க எல்லாம் உடனே உடனே வாசிச்சிருவாங்க.
பின்னேரம் அதுதான். அதுவும் வந்து என்ன குறித்து எதுவும் யாருக்கு சொல்கிறேன்னா ஒரு விருப்பம் என்ன.
இல்லை இல்லை அண்ணானா டிராவல் ஆர்வமாக நின்றது சொல்லுங்க. அப்போ குத்தி பார்ப்போம் குத்தி பார்ப்போம்.
என்ன செக் பண்ணி பார்க்க சொல்லியா?
என்ன அண்ணாவும் வந்து சரியா நீங்கள் சரியா மெலிஞ்சிட்டீங்களே. அக்கா மூத்த அக்காவும் சொன்னோம் வசந்த் சரியா மெலிஞ்சிட்டேன்ட்டு. அப்போ நான் மெலிஞ்சிட்டேன்னு
சரி வாசன், யோசிக்கிற நிப்பாட்டுங்க, வலிக்கிடுங்க, சாப்பிடுங்க, டீயை குடிங்க, எல்லாம் சரி.
அதுதான் அதுதான்
இதெல்லாம் யோசிக்கிற வருத்தம் டயபெட்டிக் இப்போ ஆனால் இனி கவனமாக இருக்கணும், கொலஸ்ட்ரால் வரும், ப்ரெஷர்
உங்க சின்ன வயசு அதுவும் வருமோ சுகரால?
சுகர் வந்தால் கொலஸ்ட்ரால் ப்ரெஷர் எல்லாம் ஜாயின். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் வந்தாலும் இந்த ரெண்டும் ஜாயின்.
ஆ இது நம்ம சவரங்கள் எல்லாம் மாதிரி போயிடும், சுகரோட சேர்ந்து கொலஸ்ட்ரால் எல்லாம்.
இப்போ ப்ரெஷர் வந்தாலும்
அம்மா ஆனந்தத்தை பார்த்தீங்களா?
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம்.
இல்லை, அது ஆனந்தம் இல்லை. உண்மையாகவே இப்போ சிரித்து கொண்டு இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நாங்கள் வந்து ஐயோ எனக்கு சுகர் வந்துட்டு வந்து சோர்ந்து இருக்கக்கூடாது.
ரைட், அதுதான், அதே தான், அது
நான் அப்படித்தானம்மா.
அது நான் சும்மா நார்மலாக இப்போ கொஞ்சம் ஓரளவாக கூடியிருந்தா பரவாயில்ல.
நல்ல பழக்கம்.
இது எனக்கு தெரியும் தான் அக்காவுக்கு மண்ணாக்கு சுகர் வந்து அண்ணாக்கள் நிலைமை என்ன மாதிரி போகணுண்டு.
ஆ
அது எனக்கு தான் ஒரு மாதிரி கிடக்கு.
ஓகே, நீங்கள் நிற்க வேண்டாம்,
சரி இருந்தாலும் பரவாயில்ல, ஒருக்கா அதெல்லாம் பயமாக கிடக்கு நீங்கள்
நான் இருக்கிற உங்களுக்கு இனிப்பு சாப்பாடு தராமல் விட்றேன்.
இங்கே
ஏன்னா உங்களுக்கு இனிப்பு
இருக்கிறது.
வாங்க.
சாப்பாடு செய்கிறேன்.
இனிப்பு சாப்பாடு தான் காரணம். இதுக்கு அண்டி இல்லையம்மா, இனிப்பு சாப்பாடு கொடுக்கக்கூடாது, அளவாக சாப்பிடணும்.
அளவா சாப்பிடு.
இனி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுங்க.
மற்றது அம்மா சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் மரக்கறி சாப்பாடுகளை வந்து எடுப்போமே நம்ம மரக்கறி.
ஓ, இப்போ உண்மையாக இங்கே முந்தியண்டா இந்த கோவா பீன்ஸ்
ஆனால் உண்மைக்கும் அம்மா வந்து இன்னொரு மாதம் நின்றுட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்குமே.
ஓ உங்களுக்கு சுகர் குறைஞ்சிடும் எப்படியம்மா?
இப்போ கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு.
அப்புறம் அடித்து சொல்லுவோம் உங்களோட பிள்ளையாக்களுக்கு.
டிக்கெட்டை மாற்றி போடுங்கம்மா.
டிக்கெட்டை மாற்றி போட்டு கலைச்சி விடுங்க.
காசை கொடுத்தீங்கன்னா அம்மா மாற்றி போடுவா. அதுதான் வாங்க வாங்க, டீ குடிங்க.
ஓகே, அப்போ மனசுக்கு கவலையாகத்தான் உண்மைக்குமே இருக்குது. பாப்போம் பின்னேரம் ஒருக்கா செக் பண்ணி போட்டு என்ன மாதிரி என்று உங்களுக்கு நான் தகவலை தாரேன்.
ஒன்றும் கவலைப்படாங்க வாசன்.
நான் ஹாஸ்பிட்டல் போகணுமா இல்லையான்றதை பின்னேரம் தான் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நான் மற்றது ஒன்று ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நான் சொல்கிறேன். இதில் இருந்து இந்த இடத்துல நீங்கள் சுகர் இப்போ சரி உங்களுக்கு கூட நிற்கிது, ஆனால் நீங்கள் எந்த இதுவும் பயப்படாங்க, ஹாஸ்பிட்டலுக்கும் போக தேவையில்லை.
அப்படியா?
சரியா? ஓ அதை என்ன செய்துண்டாங்க?
ஆனால் உங்களை காய்ச்சி கொண்டு நிற்கிறேன், டக்குன்னு பாத்ரூம் வந்துட்டு தெரியுமோ?
ஆ ஓய் அப்போ உங்களுக்கு ஒரு ஆகிடாக்கு.
சரி ஓகே, அப்போ நீங்களும் பின்னேரம் வரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டு இருங்க. பின்னேரம் ஒருக்கா செக் பண்ணி போட்டு இந்த மாதிரி சொல்கிறோம் என்ன.
கண்டிப்பாக
சரி ஓகே, இப்போ வந்து எங்களுக்கான நேரம் வந்து நெருங்கிட்டேனே.
ஆழமா விடிய சாப்பாடா வெறும் வயிற்றுல எடுத்து நாங்கள் இப்போ திரும்ப
சாப்பிட்டு எடுக்க போகிறோம். அதாவது வந்து காலையில் எடுக்க நேரம் வந்து 8 மணிக்குள்ளான் இருக்குமே நம்ம. அப்போ
8:30 8:30.
கூட
நீங்கள் கடைக்கு போகிறதுக்கு முன்னே எடுத்துகிட்டு போக மாட்டேன் நம்ம.
அப்படி 8:30க்கு எடுத்தது
8:30. ஓ 8:30.
எட்டரையில் கூட இருக்கு. நான் எழும்பினதே என் எட்டரை தானே.
ஆ அப்போ 9 மணி
9
9 மணி
அம்மா.
மணி இருக்குமா?
இருக்கும்.
ஆ ஓகே.
சரியா சரி, அப்போ 9 மணிக்கு எடுத்த நாங்கள். அப்போ 17.1 காட்டினது என்ன. இப்போ நேரம் வந்து 6 மணி ஆகுது போல.
11. ஓ நீங்கள் காலமாக எடுக்க வசம் காலமாக ஒரு சாப்பாடு வந்து வசம் சாப்பிடல, டீ
சரியா?
சாப்பிட இல்லை.
குடிக்கல.
குடிக்கல,
ஆனால் இப்போ வந்து நீங்கள் வடிவா மதியம் சாப்பிட்டது, இப்போ கொஞ்சம் முன்னமா டீ குடிச்ச நீங்கள் மதியம் மிரிண்டா சோடா எல்லாம் குடிச்ச நீங்கள் பார்ப்போம்.
டீ குடித்தது, மதியம் சோடா குடிச்சேன். பார்ப்போம், சில வேளை மிஷின் நான் வெள்ளன பிள்ளையாக காட்டியிருக்கலாம். இப்போ சில வேளை ஓகே காட்டுமான்னு நினைக்கிறேன்.
அதுக்காக இவ்வளோ தூரத்துக்கு பிள்ளையா காட்டாது, இவ்வளோ தூரத்துக்கு பிள்ளையா காட்டுமா?
ஆ பிள்ளையாக காட்டாதானே?
ம் பார்ப்போம். நோவேலையில் அம்மா குத்துறது, இது குத்துறது, மிஷின் குத்துறது, அந்த மிஷின்.
ரெண்டாம் தரம் வந்து அவனுக்கு வந்து பின் காணாது மேலே இவ்வளோ அந்த
அவரு குத்தி குத்தி போட
ஆ ஆ அக்னி.
அந்த இதை கூட்டி விட்டுட்டேன்.
ஆ
அதான் நொந்தது எனக்கு கடுகு கடுக்கிறது.
அவனுக்கு முதல் கூட்டுப்படையில்
இப்போ என்ன குத்துவோம் போகிறோம்.
அக்னி கொஞ்சம் கை வந்து முறாப்பு, அதான் குத்துப்படையில் அவ்வளோ பயப்பட்டு பயப்பட்டு கொண்டு வந்து.
முறை போதான். ம்.
சரி. அம்மா இது நொந்தது நொந்தது
என்ன அது இல்லை, பயம் வந்துட்டு அவருக்கு. என்ன, நான் மூன்றுல தான் விட்டுட்டேன். இது பயத்தின் பிரச்சனை, இது பயத்தின் பிரச்சனை.
அதுதான் ரெண்டா
அமத்துங்க. ஆ
வருது வருது, கொஞ்சம் ரத்தம் கொஞ்சம்.
ஆ சரி, காணி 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 காணி.
ம்.
காட்டுங்க சார் கொண்டு வந்து கிட்ட. எந்த போய்
என்ன
25.3 நிற்கிது.
என்ன இது? 25 வெள்ளனை 23 நினைச்சு இப்போ
அது வந்து
என்ன
25 நிற்கிது.
நீங்கள் டீ குடிக்க கொஞ்சம் முன்னம் தம்பி வந்து உங்களை எடுத்துட்டு போனது. தம்பி எடுக்க 23.2. இப்போ 25.3. உங்களை சோறு நல்லா வாட்டுது போட்டு.
நான் என்ன நான் இன்றைக்கு அப்புறம் அதுக்கப்புறம் சோடா குடிக்கலையே உண்டு.
இல்லை, சோடா என்ன சாப்பிட்றீங்களா?
இப்போ டீ குடிச்ச நீங்கள், வெள்ளை சோறு சாப்பிட்டது, டீ குடிச்ச நீங்கள்.
வெள்ளைச்சோறு, டீ, வெள்ளைச்சோறு.
தம்பி வந்து ரெண்டா கட்டு நார்மல் மற்ற இதில் எங்கட ஸ்ரீலங்கா மற்ற மிஷினில் செக் பண்ணி பார்க்க பார்த்ததில்ல வந்து பார்க்க சோறு சாப்பிட்ட நீங்களே.
ம்
சோறு சாப்பிட 23.7
ம்.
ம்
வெள்ளை ட்ரிங்காக குடிச்சவர்.
இன்னொன்று நின்றாதோ. இப்போ திரும்ப அம்மா அடுக்க எவ்வளோ நிற்கிது?
25.3.
3. என்ஜே அப்போ திரும்ப கூடுது
அப்போ அதான்
அவ கூடி
கூடுதே தவிர
உங்களுக்கு
போகுது.
குறையுது இல்லை.
இரவில் இயலாமல் இருக்கிறதுக்கு, தண்ணி போகிறது, நடுக ஜூரின் போகிறதுக்கும் இதுக்கும் காரணம் அதான்.
இது இப்பவும் ஒரு அந்த பஞ்சு குணம் நித்திர உள்ளோணும் படுக்கணும் மாதிரியே இருக்கும்.
ஆ இதான் கிடக்கு. ஆ
தம்பி சொன்ன மாதிரி எல்லாம் செய்யுது.
என்ன காணா கண் மட்டும் மங்கலா மாறல.
கண்ணெல்லாம் மங்களாக்கள் அது கொஞ்சம் சும்மா இனி மாறும் கூடி.
இல்லை இல்லை, கண் மட்டும் மங்கலா மாறல. ஆனதெல்லாம் கேட்க சுத்துற மாதிரி கிடக்கு. இவ்வளோ நாளும் சுத்தல ஒன்றும் இல்லை, இப்பதான் ஒரு மாதிரி கிடக்கு. மற்றபடி அந்த சொண்டெல்லாம் பரல்றது, தண்ணி நல்லா இழுக்கிறது, பாத்ரூம் அடிக்கடி போகிறது, அது மூன்றும் இருக்கு.
இல்லை ஓ அது தம்பி அதெல்லாம் இருக்கு. ஆனால் சோர்க்காரர் வந்து தெரியும் புரியும்பா அப்படி ஆக்கள் வடிவில்லை தெரியும்.
பார்த்தீங்க என்ன சுவர்காரனே நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க.
இல்லை தெரியும் திடீர்னு பார்த்தா முகமெல்லாம் அப்படி கொட்டுப்பட்டு.
அப்படி இல்லை, இன்னும் ஒரு மாதத்துக்கு பாருங்க எல்லாம் குறைஞ்சிருக்கும். அது நித்திரை இல்லாதபடியாக தான் எனக்கு அப்படி எல்லாம் செய்யுது.
ஓ ஒரு நாங்கள் ஒரு மாதம் மட்டும் வசந்துக்கு ஒரு கொஞ்சம் சாப்பாடு வந்து கட்டி பாடா கொடுப்போம். அதாவது அந்த வசந்துக்கு பிடிச்ச வெள்ளை புட்டு இல்லை, இனி அரிசிமா புட்டா வச்சா கோபம், அரிசிமா புட்டா வச்சா கோபம் வர இல்லை.
அது இல்லை எனக்கு வடிவா தெரியும்.
உங்களுக்கு அரிசிமா புட்டோ எனக்கு வேண்டாம், இனி வந்து இவ்வளோ சாப்பாடு கொண்டு மிரக்கறி சாப்பிடணும்.
அப்போ இப்போ 25.3 சொன்னால் அப்படி ஒரு
இது எப்போ 25.3 நிற்குதுல்ல.
ஓ 25.3 சொன்னால் எங்களுக்கு எத்தனைமா வரும்?
ஓ
அப்படி பேரும் 280 300 கிட்ட. அப்போ 230 என்ன இல்லை?
277.
277
ஆ அப்போ 300 தாண்டிட்டு.
300 தாண்டிட்டு. ரொம்ப மார்க்ஸ் கூடிக்கொண்டே போகுது.
அப்போ 25 நிமிஷம் கூடிக்கொண்டே போகுது.
300க்குள்ளே வரும், 300க்குள்ளே வரும், உள்ளே வரும்.
தம்பி எடுத்து எனக்கு 277.
300க்குள்ள வருமா?
அப்பு தம்பிக்கு காலமா அம்மாட சும்மா போன் கேட்க வசந்துக்கு அம்மா கொஞ்சம் சுகர் செக் பண்ணி பார்க்க கூட நிற்கிறது.
சரி, இன்னும் ஒரு மாதத்துக்கு குறைஞ்சிருமா?
அப்போ அம்மா சொல்லி இருக்கிறா. டக்குன்னு தம்பியும் வந்திருக்கிறான், இங்கே செக் பண்ணி எல்லாம் பார்ப்போம்ன்ட்டு.
ம்.
அப்பாவுக்கு நார்மலாக தான் இருக்கு.
அப்போ அம்மா அப்போ இந்த சுவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க
சுகரு கேட்டா மாதிரியோ
அம்மா தான்
அப்படின்னு அம்மா வந்து இங்கே முதல் லண்டன் போகிறதுக்கு முதல் சங்கீத டீச்சரை
ஒரு பாட்டு
சங்கீத டீச்சர் இருந்தவா.
நம்ம சங்கீத டீச்சராக இருந்த வாண்டேக சொல்ல தேவையில்லை, அந்த பாட்டு திறன்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லி
கண்டிப்பா அம்மா சொன்னுவா, நான் உங்களுக்கு ஒரு பாட்டு கண்டிப்பா பாடி காட்டுவேன்.
சொன்னவ எப்ப.
ம் இவ்வளோ சொன்ன மாதிரி சொன்னுவா.
வெள்ளனை அவங்க வேகம் போச்சு.
சரி, ஓகே. அப்போ அந்த பாடலை இனி ஆரம்பிப்போம். என்ன பாடல் பாட போறீங்க?
மாலையில் யார்
மாலையில் யாரோ மனதோடு பேச.
நேரம் நேரம் என்ன?
இளையராஜாண்டியோ?
ஓ அவற்றானே சரியா?
சரி, ஓகே, பாடலை ஆரம்பிப்போம்.
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததோ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது அது நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி இன்று காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தே வாழ்த்து பாடலை, ஒரு நாள் மாலை சூட வளர்த்தே ஆசை காதலை, நெஞ்சமே பாட்டெழுது அது நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, கரைமேல் நானும் காற்று வாங்கி விண்ணை பார்க்க, கடல் மீன் கூட்டமோடி வந்து கண்ணை பார்க்க, அடடா நானும் மீனை போல கடலில் வாழக்கூடுமோ, அலைகள் வெள்ளியாடை போல உடலின் மீது ஆடுமோ, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது இதில் நாயகன் பேரெழுது. Thank you.
Super super. அம்மா இந்த குரலுக்கும் பாட்டுக்கும் அவ்வளோ வித்தியாசம் என்ன?
ஆனால் இருந்தாலும் அம்மாவுக்கு குரல்ல ஏதோ ஒரு அடைப்பு ஒன்று இருக்கு.
இல்லை இல்லை ஏல ஏல அந்த தொண்டை அடைச்சிட்டு தான் கிடக்குது.
அம்மா அடைச்சு அந்த தம் கட்டி பாட முடியாமல் இருக்கு.
ஆனாலும் பாடேக்க அம்மாவுக்கு சின்ன பிள்ளையில குரல் மாதிரி இருக்கு.
ஏலா எனக்கு குரலே வேற இல்லை.
பாடேக்க
அதுதான்
நார்மலாக பாடைகளை சின்ன குரல் மாதிரி தான்.
சின்ன பிள்ளையில குரல் மாதிரி இருக்கு.
ம்
மற்றது அம்மா அந்த வாய்ஸுக்கு இந்த பாட்டு இன்னும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அதே மாதிரி வெள்ளன பாடின பாட்டும் நல்லா இருந்துச்சு.
அதான் நம்ம தான்.
நான் நினைக்கல உங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு பாட்டு திறன் இருக்கான்னு சொல்லி.
நான் ஏன்டா ஒருக்கா அம்மா அந்த ஸ்டேட்டஸ்ல பார்த்துட்டேன்னு கேட்டேன்னா நம்ம நீங்க பாடுவீங்களோன்னு ஒருக்கா விட்டுருந்தவா அந்த இதுல.
ஆனால் கடைசி வரைக்கும் எனக்கு தெரியாது. இல்லாட்டி நான் எப்பயோ கேட்டிருப்பேன் உங்களோட பாட்டை.
ம் ஆ
ஏன்டா எங்களோட ரோஜாக்கா வேற உங்க பாடுறா அப்படி சார்.
அம்மா வந்து இங்கே சங்கீத டீச்சராக இருந்த நீங்கள்ல?
சங்கீதம் வீணையும் படிப்பிச்சேன்.
ஆ அதான் நல்லா இருக்கும் உண்மையா பாட்டு.
ஓகே, அப்போ நாங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக இருந்து அம்மாவுடைய பாட்டையும் கேட்டதாக போச்சுது, மறந்து போயிட்டு.
வயல சுகர் வரத மறந்து போட்டு.
சுவர் வருத்தம் வருத்தம் தான் சொல்லுது.
இல்ல இல்ல சுகர் ஓடிட்டு.
சுவர் தானே ஓடிட்டு அது இன்னும் ஒரு மாசத்துல எல்லாம் கொண்டு ஆயிரும்.
கண்டிப்பா இன்னொரு செக் பண்ணி ஒரு மாசம் கழிச்சு சரியும்.
நல்லா ரெஸ்ட் எடுக்கிற உண்மைக்கும் நான் எங்கே சொல்கிறேன் பாருங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்தோம்னு சொன்னால் எனக்கு அந்த சுவர் இல்லாமல் போகும்.
ம்
அந்த நம்பிக்கை
கொஞ்சம் யோசிக்காம அதுல இருந்தா சரி.
ம்
யோசிக்காமல் இருக்கின்ற கொஞ்சம் கஷ்டம் தான். சரி, அதை விடுவோம்.
அப்போ சுகர் எடுங்க.
ஓகே, அப்போ நாங்கள் முடிப்போம்
சுவர் கூட்டி போட்டு.
அதான் ஓகே,
வேணுமா? முடிச்சு
Okay okay
thanks அம்மா,
போட்டு நாளைய தினம் வீடியோவை நாங்கள் தொடர்வோம்.
okay.
ஓகே, அப்போ இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.